இந்து சாஸ்திரங்களின்படி ஆகஸ்ட் 25 முதல் 31, 2025 வரையிலான வாரத்தில் செல்வம், ஆரோக்கியம் மற்றும் உறவு மேம்பாட்டிற்கான குறிப்பிட்ட வழிபாட்டு முறைகள், பரிகாரங்கள் மற்றும் மந்திரங்கள் கீழே விரிவாக கொடுக்கப்பட்டுள்ளன. திங்கள், ஆகஸ்ட் 25, 2025 பணவரவு. சிவபெருமானை வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்யவும். தினமும் ஓம் நம சிவாய மந்திரத்தை 108 முறை உச்சரிக்கவும். ஆரோக்கியம்: சிவன் கோவிலில் பால் அபிஷேகம் செய்து பிரசாதமாக அருந்தவும். உறவுகள்: சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் ஒன்றாக வழிபடுவது கணவன் மனைவி உறவில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும். பரிகாரம்: அரிசி மற்றும் வெள்ளரி பழத்தை தானம் செய்வது குடும்பத்தில் ஒற்றுமையை பெருக்கும். செவ்வாய், ஆகஸ்ட் 26, 2025 பணவரவு. முருகன் அல்லது துர்கை அம்மனை சிவப்பு மலர்களால் அர்ச்சித்து வழிபடுவது செல்வ செழிப்பை அதிகரிக்கும். ஆரோக்கியம்: இரத்த அழுத்தம் போன்ற பிரச்சினைகள் உள்ளவர்கள் சுப்பிரமணியர் அஷ்டகம் படித்து முருகனை வழிபடலாம். உறவுகள்: குடும்பத்தில் சண்டைகள் குறைய செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் துர்கை அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபடலாம். பரிகாரம்: ஏழைகளுக்கு துவரம் பருப்பு சாதம் தானம் செய்வது கடன் பிரச்சினைகளை தீர்க்கும். புதன், ஆகஸ்ட் 27, 2025 பண வரவு. மகாவிஷ்ணுவை வழிபட்டு அவருக்கு துளசி மாலை அணிவிப்பது பண வரவை அதிகரிக்கும். ஆரோக்கியம்: புதன் கிழமைகளில் பச்சை பயறு தானம் செய்வது உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். உறவுகள்: பெருமாள் கோவிலில் குடும்பத்துடன் சேர்ந்து வழிபடுவது உறவுகளில் அமைதியை கொண்டுவரும். பரிகாரம்: பசுக்களுக்கு அகத்திக்கீரை கொடுப்பது அனைத்து தோஷங்களையும் நீக்கி மன அமைதி தரும். வியாழன், ஆகஸ்ட் 28, 2025 பணவரவு. குரு பகவானை வழிபடுவது தொழில் மற்றும் பணவரவில் நல்ல முன்னேற்றத்தை தரும். ஆரோக்கியம்: சித்தர்கள் வழிபாடு மற்றும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு அறிவு மற்றும் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். உறவுகள்: மஞ்சள் நிற ஆடை அணிந்து குருபகவானை வழிபடுவது குடும்பத்தில் மூத்தவர்களுடன் உறவை பலப்படுத்தும். பரிகாரம்: வியாழன் கிழமை அன்று அன்னதானம் செய்வது, குறிப்பாக முதியோருக்கு உணவு அளிப்பது வாழ்வில் பல நன்மைகளை தரும். வெள்ளி, ஆகஸ்ட் 29, 2025 பணவரவு. மாலையில் சுக்கிரஹோரை மகாலட்சுமியை வழிபட்டு நெய் தீபம் ஏற்றுவது செல்வ வளத்தை இழுக்கும். ஓம் மகாலட்சுமியே நமஹ மந்திரத்தை உச்சரிக்கலாம். ஆரோக்கியம்: வீட்டில் வெள்ளை நிற மலர்களை வைப்பது மன ஆரோக்கியத்தையும் நேர்மறை எண்ணங்களையும் உருவாக்கும். உறவுகள்: தம்பதியர் ஒன்றாகச் சேர்ந்து லட்சுமி நரசிம்மரை வழிபடுவது உறவில் அன்பை அதிகரிக்கும். பரிகாரம்: வெள்ளிக்கிழமை அன்று மொச்சை, கொண்டைக்கடலை போன்றவற்றை தானம் செய்வது பொருளாதார நெருக்கடியை நீக்கும். சனி, ஆகஸ்ட் 30, 2025 பண வரவு. சனி பகவானுக்கு எள் எண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது பணத்தட்டுப்பாட்டை நீக்கும். ஆரோக்கியம்: உடல் ஆரோக்கியம் மேம்பட தினமும் ஆஞ்சநேயர் மந்திரமான ஓம் ஹனுமதே நமஹ உச்சரிக்கவும். உறவுகள்: கருப்பு நிற ஆடைகளை தவிர்த்து வெளிர் நிற ஆடைகளை அணிவது உறவுகளில் அமைதியை கொடுக்கும். பரிகாரம்: சனிக்கிழமை அன்று எள் சாதம் அல்லது உளுந்து சாதம் தானம் செய்வது வாழ்வில் உள்ள கஷ்டங்களை குறைக்கும்.
ஞாயிறு ஆகஸ்ட் 31 2025 பணவரவு. சூரிய பகவானை நோக்கி ஓம் சூர்யாய நமஹ மந்திரத்தை உச்சரித்து வழிபடுவது பணவரவில் தெளிவையும் வெற்றியையும் தரும். ஆரோக்கியம். சூரியன் உதிக்கும் போது காலையில் குளித்துவிட்டு சூரிய நமஸ்காரம் செய்வது உடல் ஆரோக்கியத்தை அதிகரிக்கும். உறவுகள். உறவுகளுக்கு இடையே உள்ள கருத்து வேறுபாடுகளை நீக்க உங்கள் பெற்றோருக்கு சேவை செய்வது அல்லது ஆதரவு கொடுப்பது நல்லது. பரிகாரம். சிவப்பு நிற ஆடைகளை தானம் செய்வது அல்லது ஏழைகளுக்கு கோதுமை, வெல்லம் கலந்த இனிப்புப் பொருட்களை தானம் செய்வது நல்ல பலன்களை தரும்.